கைத்தறி உரிமை ஃபுல்லாக கைத்தறி எல்லாம் நெச்சவங்க சிங்கப்பூர் வியாபாரம் பண்ணியிருந்தாங்க. இவங்க யாரும் எல்லாம் மாட்டுக்கட்டில் 60 வருஷமா அந்த தொழிலை போயிடுது.
மைக் மைக் கொடுங்க, மைக்.
இப்போ நாங்கள் ஊர் ஊராக போய் அலையிறோம். எங்க அஹமதாபாத், சூரத், பீவண்டி இத்தனை ஊருக்கு போயிட்டு நாங்கள் இந்த கைத்தறி நெசவாளர் போகிறோம். நெசவாளர் எல்லாம் போயிட்டு ஊர் ஊராக அலையிறோம். பாண்டிச்சேரி ஃபுல்லாக அங்கே ஒருத்தர் கூட போயிட முடியல.
ஓ சரி.
காரணம் இவங்க யாரும் பார்க்கல. சிங்கப்பூர் வியாபாரம் நடக்குது, ஆனால் பெரிய முதல்கள் எல்லாம் அப்படியே அவங்க கொண்டு போய் விசேஷத்தில் போட்டுட்டாங்க. சப்சிடி இருக்குது. 1 கோடி ரூபாய் வியாபாரம் பண்ணா மத்திய அரசாங்கம் 25 லட்சம் ரூபாய் சப்சிடி கொடுத்துரும். அதாவது வந்து வெளிநாட்டு முதலீடு ஈட்டுறதுனால அது கூட எங்க கச்சேரி மேலே தான் வாங்கிக்கிறாங்க. ஒரு 2000 கொடுத்துருவாங்க. உங்களுக்கு தெரியாது, சும்மா வந்து கஷ்டம். இந்த சப்சிடி வாங்குறது மக்களுக்கு தெரியும்.
இப்ப என்ன பண்ண அதனால?
அதெல்லாம் இப்போ வர அம்மா எம்எல்ஏ கிட்ட சொல்லி வந்து ஜெயிச்சாங்கன்னா கைத்தறி பழைய மாடலில் சிங்கப்பூர் வியாபாரம் இருந்ததில்ல, அதை திரும்ப அந்த கைத்தறி மீட்கணும். மெயின் நம்ம இந்த தொகுதியை பொறுத்த வரையிலும் கைத்தறி விவசாயத்துக்கு அடுத்து அதான்.
பழமை அமைக்கிறதுதானே வேலையே.
அது மட்டும் இல்லை, தொழில் பண்ணாங்களா தறியில ஓடிட்டோம். ஊர் ஊரா காக்கா எப்படி ஓடும் அது போல ஓடி இருக்கோம். இந்த ரெண்டு கட்சியுமே நாங்கள் அப்பெல்லாம் நூலை தான் மாலையா போடுவோம். எப்படி திமுக வந்தா கருப்பு தொழில் போட்டு இந்த நூல் மாலையை மலர் மாலையா அணிக்கிறோம்னு சொல்லி போட்டோம்.
ஆமா, நாம பண்றதுல.
அதே மாதிரி இந்த இந்த எங்க கிராமம் பூரா இதுதான் பண்ணுவோம்.
சரி சரி.
இதை போட்டு போட்டு எங்களுக்கு மாலையை போட்டாங்க. இப்போ வந்து தறின்னு பார்த்தோன்னா ஒவ்வொரு கிராமம் தெம்பேத்துல 2000 தறி, எசாலத்துல 2000 தறி, புதுப்பாளத்துல 2000 தறி, சின்னத்தத்துல 2000 தறி. அவங்க வீட்டு பேரே சிங்கப்பூரா போட்டுருப்பாங்க.
ஆ
சிங்கப்பூர் மலேசியா வியாபாரம் பண்ணது அந்த ஐ கோடு வச்சுக்கிட்டு இவங்க அண்ணன் தம்பி வச்சு அங்கே வச்சு ஐ கோடு ஒரே நம்பர் தான் வச்சுட்டு பண்ணியிருந்தாங்க.
சரி சரி. ஆமா, பழைய காலத்துல தொழில் பண்றாங்க. நீங்க பண்ணுங்க, பாப்பா உறுதி கொடுத்து வேட்பாளர் கண்டிப்பா பண்ணாத.
அண்ணா உறுதியா செய்யறேன், நம்பிக்கையா இருங்க.
வாங்க, நாங்கள் வந்து
என் மேல நம்பிக்கை வச்சு ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க.
கொஞ்சம் பண்ணுமா
உங்க நம்பிக்கையை ஒருபோதும் வீணடிக்க மாட்டேண்ணா.
6 பேரோட தான் நிற்போம், 100 பேரோட நிற்க மாட்டோம்.
சரி சரிங்கண்ணா, கண்டிப்பா.
சொல்றேன், தர்மத்தின் பக்கம் தான் நிற்போம், அதன் பக்கம் போக மாட்டோம்.
நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
அது 6 பேர் தான் முக்கியம். அதுக்காக வந்து துச்சேன பக்கம் போக மாட்டோம். ஏன்னா 100 பேர் சண்டையில் இப்போ சேலை ஈத்துருவாங்க.
சரிண்ணா சரிண்ணா. அண்ணா எந்தெந்த ஊர் சொன்னீங்க?
எசாலமா, நான் வந்து எசாலம்.
ஓகே,
நம்ம வந்து எங்கெங்க பரப்புரை போனால் எசாலம், சின்னத்தட்டு, செம்பேடு, புதுப்பாளையம் இங்கெல்லாம் தான் வருது. இங்கெல்லாம் இந்த நெசவாளர் அதிகம். அதனால் நானும் வரேன்.
நீங்களும் வாங்க, பாப்பாவோட வாங்க, நம்ம பண்ணுவோம்.
நெசவாளர் எங்கள் பண்ணுறோம் நல்லா போயிட்டு கோவிலுக்கு வந்து மறுபடியும் அந்த ஐய கூட பண்ணி இங்கே பண்ணணும். மறுபடியும் இங்கே வந்து வேற இல்லை, நாங்கள் ஊர் ஊராக போயிட்டோம்.
என்ன பண்ணுவோம், பாப்பா வேட்பாளர்.
அதனால தான் சொல்கிறேன் இந்த தொழில்.
நெசவு உழவு தான் முதன்மையான தொழில் நம்மளுக்கு.
ஆமாம், விவசாயம் அண்டு நெசவாளர் இந்த தொகுதி.
அது ரெண்டையும் காப்பாற்றணும் கண்டிப்பா.
வேற யாரும் எல்லாம் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனி வச்சில்ல. இதுதான் எங்களோட தொழில். அது போயிட்டு கொஞ்சம் பார்த்து செய்யுங்கம்மா.
அண்ணா நம்ம கடமையா நினைச்சு செய்யுங்கண்ணா எல்லார்கிட்டயும்.
செய்யணுமா, நீ சொல்லி வரேன். நான் முன்னாடி என் சின்ன பொண்ணு சொல்லிட்டா அது முதல்ல சொல்லிட்டு.
ஆ சரி சரிங்கண்ணா, எல்லாத்தையும் சொல்லுங்கண்ணா.
ஆமா, நான் சொல்றேன்.
நீங்க மட்டும் போட்டா பத்தாது, ஒட்டுமொத்த மக்களை மாத்துங்க.
அதுதானேம்மா, நான் 10 பேர் இல்லை 100 பேர் சொல்லுங்கம்மா, 100 பேர் சொல்ல
ஓட்ட போடுங்க, உங்களுக்கு
நம்ம
வரோம்.
தேவையான நாங்க வாங்கி தரோம்.
தொழில் செய்யற சமூகம் எல்லார்கிட்டயும் சொல்லுங்க. ஆதரவு மொத்தமா கிடைக்கும் போது உறுதியா வென்று வருவேண்ணா.
எல்லாம் எல்லாம் தெரியும் ஆமா. நீ என்ன ஒரு கொசப்பாளையம் தெரியும், எல்லாம் தெரியும், எல்லாம்
சரி சரி சரி
ராமசாமி பேச்சு தான்.
அதுதானே வந்து எல்லாம் தெரியுமா. நம்ம நீ படிச்சிருக்க, அதாவது சொன்ன புரிஞ்ச டக்குன்னு படிக்கிற கை நாட்டம் தான் புரியாது.
சரிங்கண்ணா.
1000 தடவை சொன்னா மண்டியில் ஏறாது. என்ன அதே மாதிரி குடிக்க போகிறது கிடையாது. உனக்கு போட்டால் ஒவ்வொரு ஓட்டம் வந்து வேஸ்ட் ஆகாது. குடிகாரனை போட்டால் தான் குடிகாரன் 10 கோட்டரை வாங்கி குடிச்சிட்டு போய்கிட்டே இருப்பான், மறந்துடுவான். இன்னைக்கு கோட்டரை போட்டு கோயில் போட்டால் இன்னைக்கு என்ன பார்க்க மாட்டான், நாளைக்கு திரும்ப அவனுக்கு சொல்லணும். அதனால லேடிஸுக்கு போட்டால் போதும், அப்படியே இருக்குமா ஞாபகம், சாவாலும் ஞாபகம் இருக்கும்.
நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
கண்டிப்பாக பண்ணுறோம்.
தமிழ் மீள தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.